அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அட்சய திருதியை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குபேரனாய் வாழ மிக எளிமையாக வீட்டில் வழிபாடு செய்வது எப்படி, என்ன தானம் தரலாம், என்ன பொருட்கள் வாங்கலாம், நல்ல நேரம் என்ன, இந்த அத்துணை தகவலும் உங்களுக்காக இந்த ஆடியோவில் காத்திருக்கின்றது. அன்பு சொந்தங்களே, குரு பகவான் பெயர்ச்சி ஆவதை முன்னிட்டு ஏழு ராசிக்காரர்களுக்கு பரிகார ரக்ஷை நமது அறக்கட்டளை சார்பாக வழங்கப்படுகின்றது. இந்த ரக்ஷை ஒரு வருடம் சக்தி மிக்கதாக இருக்கும். தேவையெனில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்களது அறக்கட்டளை வழங்கும் ஆன்மீக பயிற்சிகள் பற்றிய விளக்கம் உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒவ்வொரு பயிற்சி பற்றிய விளக்கங்களும் உங்களுக்காக வழங்கப்படும். அட்சய திருதியை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆண்டு என்று வருகின்றது? பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை. இந்த வருடம் வரக்கூடிய அட்சய திருதியை மிக மிக விசேஷமானது. ஏன்னா வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அட்சய திருதியை ரொம்ப ரொம்ப சூட்சமமான ஒரு நாள். இந்த நாள் பொதுவாக அட்சய திருதியினாவே நம்ம தங்கம் வாங்குறது, வெள்ளி வாங்குறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அட்சய திருதி என்பது வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாள், தானம் செய்ய உகந்த ஒரு நாள். ஆதிசங்கரர் மகாலட்சுமி தாயிடம் வரத்தை பெற்று கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்து தங்க நெல்லிக்கனிகளை மழையாக பெய்வித்த அருமையான ஒரு நாள். குபேரன் ஈசனிடமிருந்து தனக்கலசத்தை பெற்ற புனிதமான ஒரு நாள். புனிதமான கங்கை நதி பூமியை தொட்ட அற்புதமான ஒரு நாள். தர்மர் அட்சய பாத்திரம் பெற்ற நாள் இந்த அட்சய திருதியை நாள். இப்படி அட்சய திருதியை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு அற்புதமான நாள். இந்த அற்புதமான நாள் இப்ப பெரும்பாலும் தங்கம் வாங்கணும் தங்கம் வாங்கணும் அப்படின்னு தான் விளம்பரப்படுத்தப்படுகின்றது. அட்சய திருதியை நாளில் நீங்க தங்கம் வாங்குவதை காட்டிலும் வழிபாடு செய்வது மிக மிக விசேஷமானது. ஒரு எளிமையான வழிபாட்டை சொல்லுகின்றேன். பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த வழிபாட்டை காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பதுக்குள்ள இந்த வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அல்லது மதியம் பன்னிரெண்டு முப்பதுலேருந்து ஒன்று முப்பதுக்குள்ள இந்த வழிபாடு செய்யலாம். அல்லது மாலை ஐந்து முப்பதுலேருந்து இரவு ஒன்பது முப்பதுக்குள்ள இந்த வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அட்சய திருதியை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து விட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நெய் விளக்கு ஏற்றி இறைவனை வணங்குங்கள். விரதம் இருந்து வழிபாடு செய்கிற பழக்கம் இருக்கிறவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விரதத்தை தொடங்கி மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே விரதத்தை முடித்துக்கலாம். இல்லை சாமி நான் வழிபாடு மட்டும் பண்ணுறேன்னா தாராளமாக வழிபாடு மட்டும் நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த வழிபாடு செய்வதற்கு சுவாமிக்கு நீங்கள் வைக்கக்கூடிய நெய்வேத்தியம் வெள்ளை நிறத்தில் தயார் செய்த நெய்வேத்தியம், வெண்மை நிற நெய்வேத்தியம் எது வேணால் வைங்க, அதுதான் விசேஷம். உதாரணத்துக்கு பால் பாயசம் வைக்கலாம், கற்கண்டு சாதம் வைக்கலாம். வெண்மை நிறத்தில் என்ன நெய்வேத்தியம் உங்களால் செய்ய முடியுமோ அதை செய்து இறைவனுக்கு படையுங்கள்.
வெள்ளை நிற பூக்களை சுவாமிக்கு அர்ச்சனைக்கும் அலங்காரத்துக்கும் பயன்படுத்துங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படங்கள் மற்றும் சுவாமி சிலைகளுக்கு சந்தன குங்கும பொட்டு வைத்து வாசனை பூக்கள் சூடி அலங்கரித்துக் கொள்ளுங்கள். வாழை இலை விரித்து நெய்வேத்தியம் வைத்து தேங்காய் பழம் வைத்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வைத்து முதலில் விநாயகப் பெருமானுக்கு தூப தீபம் காட்டி வணக்கத்தை தெரிவித்துவிட்டு இந்த வழிபாட்டை செய்யுங்கள். வழிபாடு செய்வதற்கு நீங்கள் கனகதாரா ஸ்தோத்திரத்தை படித்து வழிபாடு செய்யலாம். தெரிஞ்சவங்க கனகதாரா ஸ்தோத்திரம் படிங்க. தெரியாதவங்க லக்ஷ்மி தேவியினுடைய போற்றிகள் இருந்தால் அந்த போற்றிகளை சொல்லி வழிபாடு செய்யுங்க. எதுவுமே தெரியல அப்படின்னு சொன்னா ஓம் மகாலட்சுமி தேவியே போற்றிவோம் அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லி அட்சய திருதியின் நன்னாளில் மகாலட்சுமி தாயை வணங்கினால் குபேரனாய் நீங்கள் வாழும் அருளை அம்மா உங்களுக்கு தருவாங்க. மிக எளிமையாக சொல்லியிருக்கேன். இதை விட எளிமையாக பூஜையை யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா பல சகோதரிகள் எளிமையாக சொல்லுங்கன்னு தான் கேட்குறீங்க. அதனால தான் நாம் எந்த ஒரு பூஜை சொன்னாலும் சரி மிக மிக எளிமையாக சொல்லிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த நல்ல செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். அட்சய திருதியை நாளில் தானம் செய்வது மிக மிக முக்கியம். நீங்கள் ஒரு சில சூழலால் வழிபாடு செய்ய முடியலன்னு வச்சுக்கோங்க, இந்த தானம் மட்டும் செய்தால் கூட போதும், லட்சுமி தேவியினுடைய பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். என்ன தானம் செய்யலாம்? காய்கறிகள் தானம் தரலாம், அரிசி தானம் தரலாம், பருப்பு தானம் தரலாம், மளிகை பொருட்கள் எதனாலும் தானம் தரலாம், கோதுமை பொருட்களை தானம் தரலாம், ஆடைகள் தானம் தரலாம், செருப்பு தானம் தரலாம், பால் வாங்கி தானம் தரலாம், குடை தானமாக தரலாம். இதில் எதுவும் செய்ய முடியலன்னா உணவு தானம் செய்யலாம். உணவு தானம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால்தான் நம்ம ஆனந்தோலி அன்ன சேவா குழு அட்சய திருதி அன்னைக்கு சுமார் ஆயிரம் ஆதரவற்ற முதியோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கோம். உங்கள் குடும்பம் சார்பாக இந்த அன்னதானத்திற்கு, அட்சய திருதி அன்னதானத்திற்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை தரணும்னு நினைக்கிறீங்கன்னா டிஸ்பிளேல எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் எங்களது வங்கி கணக்கு எண் கொடுத்துருக்கேன். உங்கள் குடும்பம் சார்பாக இந்த புனிதமான சேவையில் பங்கெடுக்குமாறு அன்போடு அழைக்கின்றேன். அட்சய திருதியின் நாளில் இந்த தானத்தை தருவதற்கு உகந்த நேரம் ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர வேறு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த தானத்தை நீங்கள் செய்யலாம். அட்சய திருதியை நாளில் என்ன பொருட்கள் வாங்கினா குடும்பத்துக்கு நல்லது? தங்கம் வாங்கிக்கலாம், வெள்ளி வாங்கலாம், வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் வாங்கலாம், அல்லது வீட்டிற்கு தேவையான முக்கியமான பொருட்கள் வாங்கலாம், ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். எதை வாங்கினாலும் சரி, உங்களால் முடிஞ்ச உங்க சக்திக்கு உண்டான அளவுக்கு எதை வாங்கினாலும் சரி, ரொம்ப முக்கியம் கடன் வாங்கி எதையும் வாங்காதீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அட்சய திருதி நாளில் உங்கள் கையில் என்ன இருக்கோ அதை கொண்டு என்ன பொருளை வாங்க முடியுமோ அதை வாங்குங்க. எதுவுமே இல்லையா உப்பு கூட வாங்கினா போதும், சரிங்களா? கடன் வாங்கி அதை வாங்குறேன் இதை வாங்குறேன் அப்படின்னு நீங்கள் சிரமத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். புனிதமான இந்த நாளில் இவ்வாறு எளிமையாக நீங்கள் தானம் செய்து, இவ்வாறு எளிமையாக வழிபாடு செய்து குபேரனின் அருளையும் மகாலட்சுமி தாயின் அருளையும் பெற்று நீங்கள் அத்துணை பேரும் ஆனந்தமாய் வாழ உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்காக குபேரனிடத்திலும் லக்ஷ்மி தேவியினிடத்திலும் சிறப்பு பிரார்த்தனைகள் அன்று நாங்கள் செய்கின்றோம். நமது அன்னசேவா குழு உறுப்பினர்களுக்கு அன்று மிக சிறப்பாக ஒரு பூஜை நடைபெற உள்ளது. நீங்களும் அன்னசேவா குழுவில் சேர முயற்சி செய்யுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.